சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
தற்போது வந்துள்ள முக்கிய செய்தி. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனுக்கு எதிரான வழக்கில் மே இருபத்தி எட்டாம் தேதி தீர்ப்பளிக்கப்படும் என Chennai மகளிர் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. Chennai அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் ஞானசேகரன் சென்ற ஆண்டு டிசம்பர் மாதம் கைது செய்யப்பட்டார். உயர்நீதிமன்ற உத்தரவின்படி இந்த வழக்கை விசாரித்த சிறப்பு புலனாய்வு குழு ஞானசேகரனுக்கு எதிராக Chennai மகளிர் சிறப்பு நீதிமன்றத்தில் மார்ச் மாதம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இந்நிலையில் தனக்கு எதிராக கூறப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தவறானது, ஆதாரங்கள் இல்லாமல் தனக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் காவல்துறை கூறியுள்ளதால் வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என்று ஞானசேகரன் தரப்பில் தாக்கல் செய்த மனுவை மகளிர் நீதிமன்றம் மார்ச் மாதம் தள்ளுபடி செய்தது. Chennai அல்லிக்குளம் வளாகத்தில் இருக்கும் மகளிர் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி வேறு நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டதால் இந்த வழக்கு Chennai போக்சோ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி முன் விசாரணைக்கு வந்தது. மார்ச் மாதம் குற்றம் சாட்டப்பட்டு பதிவு செய்யப்பட்ட நிலையில் உடனடியாக சாட்சி விசாரணை தொடங்கியது. அரசு தரப்பில் இருபத்தி ஒன்பது சாட்சிகளும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆவணங்களும் தாக்கல் செய்யப்பட்டன. காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மேரி ஜெயந்தி குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரனுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் அனைத்தும் நிரூபிக்கப்பட்டுள்ளன, அறிவியல் ரீதியான ஆதாரங்கள் உள்ளது என்று வாதிட்டார். இவர்தான் குற்றம் புரிந்துள்ளார், எனவே அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ஞானசேகரன் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சந்தேகத்தின் அடிப்படையில் மட்டுமே இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது, குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரம் இல்லை, எனவே வழக்கில் இருந்து விடுதலை செய்ய வேண்டும் என வாதிட்டார். அனைத்து ஆதாரங்களும் வழக்கில் எழுத்துப்பூர்வமான வாதங்களும் தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து வழக்கின் தீர்ப்பு மே இருபத்தி எட்டாம் தேதி அறிவிக்கப்படும் என நீதிபதி தெரிவித்துள்ளார்.